ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம க்ரீன் பீஃப் கறி செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ இறைச்ச இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கறி வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். நிறைய தண்ணி சேர்க்க தேவையில்லை, நம்ம கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் தேவையான அளவு கொஞ்சமாக இருந்தால் போதும். குக்கரை மூடிடலாம். ஒரு 6 விசில் போட்டு எடுத்துக்கலாம். கறி வேகிறதுக்குள்ளே ஒரு மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு கப் அளவுக்கு புதினா, ஒரு பல்லாரி வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. 10 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இதை இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கறி நல்லா வெந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், சோம்புத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1/4 ஸ்பூன், சாட் மசாலா 1/4 ஸ்பூன், மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, தயிர் ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு அரை கப் மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த ரெசிபிக்கு வத்தல் தூள் கிடையாது, பச்சை மிளகாவும் மிளகுத்தூள் உள்ள காரம் தான், அதனால் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துருவோம். வேக வச்ச தண்ணியை ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கறியை இந்த எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கறியும் சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு எல்லா கறியும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மசாலா இருக்கட்டு, இதை ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதை ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இது ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் நல்லா வதக்கி விடுவோம். நல்லா எண்ணெய் பொரிஞ்சிட்டு இது இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த மசாலாவை இதில் சேர்த்துப்போம்.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா பொருட்களில் உள்ள பச்சை வாசனை போகட்டு. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கறியை வேக வைக்கும் போது இருந்த அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு மூடி போட்டு மூடி ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் கெட்டியாகி வரட்டு. அப்புறம் கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கறியை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வத்தி வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். க்ரீன் பீஃப் கறி ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.